ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அப்பா ஊருக்கு போனேன், அப்பா பிறந்த ஊருக்கு போயிருப்பேன். அங்கே இருக்கிற கோயில் மரம்லாம் ஒரு ஸ்பெஷல் காமிச்சிருந்தேன். அங்கேருந்து பக்கத்தில் பாண்டிச்சேரிக்கும் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரிக்கு போனால் இந்த விநாயகர் நம்மளோட செல்ல பிள்ளையார் பார்க்காம இருக்க முடியுமா? அங்கேருந்து அவரை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோயிலுக்கு போனோம். கோயில் பக்கத்துலேயே தான் பீச்சு. அங்கேயும் போய் நல்லா காற்று வாங்கிட்டு வந்தோம். செம்ம சூப்பரு. அதுவும் இருக்கும், அதுவும் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த விநாயகர் கோயில் காமிக்கிறதுக்கு இன்றைக்கி தான் எனக்கு நேரம் வந்துச்சு. அதுவும் இது சங்கடா சதுர்த்திக்கே அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. நீங்கள் இந்த பிள்ளையாரை பார்த்தா உங்களுக்கும் சங்கடமெல்லாம் தீர்ந்துடணும். இவர் வந்து மணக்கோலத்து விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்டு போட்டிருக்கிறாங்க. 2-3 வாட்டி போயிருக்கிறேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்துருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னாக்கா, எந்த விநாயகர் கோயில்லையும் மோஸ்ட்லி பள்ளி அறை இருக்காதான். இந்த விநாயகர் கோயிலில் பள்ளி அறை இருக்கான். பாருங்கோ, சங்கட சதுர்த்தியாரும் அவரை பாருங்கோ. நம்மளுக்கு நிச்சயமாக அவரோட அருள் கிடைக்கும். எல்லாரோட சங்கடமும் தீரணும். நிச்சயமாக பாருங்கள், சங்கடமெல்லாம் தீர்ந்துடும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்துன்னு வந்திருக்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, பாரதியாரும் ஃப்ரெஞ்ச் லீடர்ஸ் எல்லாம் வந்து போயிருக்கிறாங்க. அது ஒரு ஸ்பெஷல் இந்த கோயிலில். ரொம்ப பழமையான கோயில் இது பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் பார்க்க வேண்டிய ஒரு ஒரு கோயில், ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பெரிய கோயில் இருக்குன்னா பாண்டிச்சேரியோட ரொம்ப பெரிய கோயில் இது. ரொம்ப பழமையான கோயில் இது. அதுவும் பீச்சு பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே போயிட்டு பார்க்க வேண்டிய கோயில். எல்லா மதத்துக்காரும் வராங்களாம். அது ஒரு ஸ்பெஷலு. அப்புறம் தங்கத்தேர் வெள்ளித்தேர் ரெண்டுமே இருக்குமா. தங்கத்தேர் வெள்ளித்தேர் ஆல்மோஸ்ட் அந்த கோயில் உள்ளே தான் வலம் வருமா. விஜயதசமி அன்னைக்கு மட்டும் இந்த மாட வீதின்னு சொல்கிறாங்க, அந்த வீதியில் வலம் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு ஸ்பெஷலு. விஜயதசமிக்கு போனால் அந்த தேர் வெளியே வர்றதை நம்ம பார்க்கலாமா. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அந்த விநாயகரோட அருள் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும் நிச்சயமாக. நான் போயிட்டு வந்து உங்களுக்கும் காமிக்கணும்னு வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துக்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகான கோயில். ரொம்ப மரகதலிங்கம் இருக்கிறது ஒரு ஸ்பெஷலு. அப்புறம் பள்ளி அறை இருக்கிறது ஒரு ஸ்பெஷலாக. பாரதியாரும் ஃப்ரெஞ்ச் லீடர்ஸ் பார்த்த கோயில் இது, அது ஒரு ஸ்பெஷலுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் நிறைய ஸ்பெஷல் இங்கே இருக்குது இந்த விநாயகர் கோயிலில். நீங்களும் எப்போ போனாலும் பாண்டிச்சேரிக்கு இந்த கோயிலை பார்க்காம வராதிங்க. அவ்வளோ அழகான கோயில். இதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆஞ்சநேயர் கோயில் கூட இருக்குது, அது கூட நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் வீடியோ எடுத்துன்னு வந்துக்கிறேன். பஞ்சமுகம் ஆஞ்சநேயர் கோயில் கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் என்னவோ பிஃபோராகவே இருக்குது. 5ஓ 3ஓ தெரில சார். நெக்ஸ்ட் டைம் நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அண்ணாவை. இந்த கோயிலுக்கு மட்டும் தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ அழகான கோயில் இது. யார் போனாலும் இந்த கோயிலுக்கு போகாமல் வராதிங்க. பாண்டிச்சேரிக்கு போனால் பார்க்க வேண்டிய பழமையான கோயிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அந்த விநாயகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். போயிட்டு வாங்கோ, சங்கடமெல்லாம் தீரும்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே சிலையும் ஆகட்டும், மேலே பொம்மைங்கோ, அந்த சிற்பங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நின்று இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்கும். டைம் நிறைய எடுத்துகிட்டு போகணும், அப்போ தான் பொறுமையாக நின்று அழகாக பார்க்க முடியும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் வீடியோ. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வேண்டிய கோயில் இது. நிச்சயமாக எல்லாருமே போயிட்டு வாங்க. போகிறவங்க அந்த பக்கத்தில் எங்கன்னா நம்ம ஊர் தமிழ்நாடு வில்லேஜ் போவோம் இல்லைங்களா, கிட்டே இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்துலேயே பீச்சு ஆடலாம், சாரி ஆட முடியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் போன இந்த கோயில் பக்கத்தில் போனால் ஜஸ்ட் காற்று வாங்கிட்டு வரலாம். தூரம் நிற்க சொல்லி கல்லெல்லாம் இருக்குது, கிட்ட போய் தண்ணி கிட்ட விளையாட முடியாது. இன்னொரு வேறு சைடு போனால் விளையாடலாமா, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் அந்த பக்கம் போகல. கோயிலே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் அந்த பக்கம் போய் விளையாட முடியல. ஜஸ்ட் காற்று வாங்கிட்டு பிள்ளையாரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். நிச்சயமாக இந்த பிள்ளையார் கோயிலை பாருங்க. பார்த்தவங்க அனைவருக்கும் எல்லா சங்கடமும் தீர்ந்து இந்த விநாயகரோட அருள் கிடைக்கணும். உங்களோட அருள் எனக்கும் வேணும். நன்றி.